எல்லாத்துக்கும் வணக்கங்க. நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வர்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்குமே ரொம்ப நன்றிங்க. நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸ்க்குமே வந்து ரெஸ்பான்ஸ் வந்து நல்லாவே வந்துட்டு இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. நம்ம வீடியோவை பார்த்துட்டு ரீசெண்டாக ஒரு சப்ஸ்கிரைபர் ராமன் ராமன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாரு. உங்க தோட்டம் வந்து ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு சொல்லி வந்து ஒரு கமெண்ட் வந்து பண்ணியிருந்தாரு. ரொம்ப சந்தோஷங்க. அதே கமெண்ட்ல அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, உங்க தோட்டத்துக்குள்ள வச்சு ஒரு சமையல் வீடியோ வந்து ஒன்று போடுங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாரு. எனக்கு வந்து அவ்வளோக்கா வந்து சமையல் வந்து தெரியாதுங்க. நான் ஓப்பனாக சொல்றேன், நான் இது வரைக்கும் நான் சமையல் வந்து பண்ணது கிடையாது. பட் நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து முதல் டைம் நம்ம சேனல்ல வந்து கேட்டுட்டாங்க. ஸோ அதனால சிம்பிளா வந்து ஒரு Snacks வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் வந்து மேக் பண்றேங்க. என்ன Snacks வந்து பண்ண போறேன் அப்படின்னா வந்து பொரியை வச்சு தான் ஒரு Snacks வந்து பண்ண போறேன். அதாவது மசாலா பொரி வந்து பண்ண போறேங்க. நம்ம கிராமத்து சைட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா பொரி இல்லாத வீடே வந்து இருக்கவே இருக்காது. சாயந்தர நேரம் டீக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சைட் டிஷ்ஷே வந்து இந்த மாதிரி பொரிகள் தான். ஸோ அந்த மாதிரி இந்த பொரியை வச்சு இன்னைக்கு நம்ம வந்து ஒரு ஸ்பெஷலான மசாலா பொரி டிஷ் வந்து நம்ம பண்ண போறோம். அதுவும் சிம்பிளா வந்து பண்ண போறோங்க. அது ரோட் சைட்ல இந்த பொரி வந்து விற்பாங்க இல்லைங்களா, அதே டேஸ்ட்ல வந்து பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் டைம் பண்ண போறோம். ஸோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மசாலா பொரி பண்றதுக்கு தேவையான பொருள் வந்துங்க, அரைப்பக்கா பொரி வந்து நான் எடுத்திருக்கேன். மிளகாய் பொடி, மல்லித்தலை, தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணது, ஆஃப் லெமனுங்க, பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணது, தேங்காய் எண்ணெய், கேரட் துருவனது இல்லைன்னா பொடி பொடியாக கட் பண்ணது, சட்னி கடலை, பச்சை நிலக்கடலைங்க, அப்புறம் வந்து மிச்சர். ஒரு பவுலில் வந்து பொரி வந்து எடுத்திருக்கேங்க. நிலக்கடலை வந்து ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிடலாம். சட்னி கடலை வந்து ஆட் பண்ணிடலாங்க. இது ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிடலாம். பொடி பொடியாக நறுக்கி வச்ச பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிடலாங்க. பொடி பொடியாக நறுக்கி வச்ச தக்காளி பழத்தை வந்து ஆட் பண்ணிடலாங்க. துருவி வச்ச இல்லைன்னா பொடி பொடியாக கட் பண்ணி வச்ச கேரட் துண்டுகளை வந்து ஆட் பண்ணிடலாம். கிறிஸ்பினஸ்க்காக நம்ம மிக்சர் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் பொடி வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணுறேன். கோகோனட் எண்ணெய் வந்து எடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் தவிர்த்து வேறு எந்த எண்ணெயும் வந்து எடுத்துக்காதீங்க, அந்த டேஸ்ட் வந்து உங்களுக்கு கொடுக்காது. அதனால தேங்காய் எண்ணெய் வந்து போதுமான அளவு வந்து ஊற்றிக்கலாம். இப்போது நம்ம போட்டு வச்ச இந்த மிக்சர் எல்லாத்தையுமே வந்துங்க நம்ம ஒரு கலக்கு வந்து கலக்கிக்கலாங்க. கடைசியாக நல்ல டேஸ்ட் கொடுக்கறதுக்காக மல்லித்தலை வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாங்க. மல்லித்தலை வந்து நல்லா துருவி வச்சுருக்கோம். அடுத்ததாக ஆஃப் லெமன் வந்து எடுத்துருக்குங்க. லெமன் ஃப்ளவர் வந்து இதில் ஆட் பண்ணுறோம் அப்படின்னா வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா ஜூஸியாக வந்து இருக்குங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மசாலா பொரியை ஒரு ட்ரேவுக்கு வந்து மாற்றிக்கலாங்க. நம்ம ரெடி பண்ண மசாலா பொரி ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா ஸ்பைசியாகவும் இருக்குது, நல்லா ஜூஸியாகவும் இருக்குது. இந்த நிலக்கடலை, அப்புறம் இந்த கேரட்டு, தக்காளி, சட்னி கடலை இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா காம்பினேஷன் கொடுக்குங்க. கடைசிக்கு நம்ம வந்து மல்லித்தழையும் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அது எல்லாமே கலந்து நம்ம சாப்பிடையில நல்லாவே ஸ்பைசியாக இருக்குங்க. இந்த டேஸ்ட் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து ரோட் சைடில் நம்மளுக்கு மசாலா கடலை போட்டு கொடுப்பாங்க இல்லைங்களா, அதே டேஸ்ட் தான் வந்து வரும். இந்த மசாலா பொரி வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். முதல் முறையாக நம்ம சேனலில் இந்த சமையல் வீடியோ வந்து போட்டிருக்கேங்க. கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கூடவே வந்து லைக்கும் வந்து பண்ணிக்கிங்க. நீங்கள் ஒரு லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்குங்க. ஸோ வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம்.